ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்றைய பதிவுல முருகப்பெருமானுக்கு உகந்த விரத நாளா இருக்கக்கூடிய தைப்பூச நாள்ல என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் குறிப்பிட்டு பெண்கள் வந்து செய்யவே கூடாது அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாகவே மனிதர்கள் பலருமே தெய்வத்திற்காக விரதம் இருக்கக்கூடிய பழக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. அதாவது இந்த விரத முறைகள் எல்லாமே ஒவ்வொருவருடைய, அதாவது பக்தர்களுடைய விரதத்தினுடைய பக்தியினுடைய வெளிப்பாடாக தான் வந்து பார்த்துட்ருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உரிய அற்புதமான ஒரு நாள் தாங்க தைப்பூச திருநாள். ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த தைப்பூச திருநாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமாக வந்து கொண்டாடப்படக்கூடியது. பொதுவாக விரத முறைகளில் ஒரு சில விஷயங்கள் செய்யணும், செய்யக்கூடாது அப்படின்லாம் வரைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா மட்டும்தான் அதற்குரிய பலன்களை வந்து நம்மளால் அடைய முடியும். ஸோ வரக்கூடிய தைப்பூச நாளில் என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் பெண்கள் வந்து தவிர்க்கணும், செய்யவே கூடாது அப்படின்றத பற்றி தான் டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கூடவே தைப்பூசத்தை பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களும் அடங்கியிருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய முருக பக்தர்களால் கோலாகலமாக கொண்டாடப்படக்கூடிய விழா தான் தைப்பூச திருவிழா. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள் மட்டும் கிடையாதுங்க, உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய முருகன் கோவில்களில் பக்தர்கள் காவடி எடுத்தும் பால்குடம் எடுத்தும் தங்களுடைய நேர்த்திக்கடன்களை எல்லாம் நிறைவேற்றுவது வழக்கம். அதாவது இந்த நாளில் பழனி திருத்தலத்திற்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக செல்வதும் வழக்கம் இருக்குங்க. ஆண்டுதோறும் தைப்பூச விழாவானது பத்து நாட்கள் அது ரொம்ப ரொம்ப விமர்சையாக பக்தர்களை கொண்டு வந்து கொண்டாடப்படுது. ஸோ அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா பக்தர்கள் மூலமாக கொண்டு வரக்கூடிய பால் குடங்களை கொண்டு தான் அபிஷேகங்கள் எல்லாமே வந்து செய்யப்படும். தமிழ் கடவுளாக போற்றப்படக்கூடிய முருகப்பெருமான் பலருக்கும் பார்த்தீங்கன்னா இஷ்ட தெய்வமாகவே வந்து காணப்படுறாரு. முருகன் வீரம், வெற்றி ஆகியவற்றினுடைய அடையாளமாக இருக்கக்கூடியவர். ஸோ அவருக்கு இந்த தைப்பூச நாள் அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது. ஆண்டுதோறும் தை மாதத்தில் வரக்கூடிய பூசம் நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் ஒன்று கூடி வரக்கூடிய இந்த நாளில் முருகப்பெருமான வழிபாடுகள் செய்வது வழக்கம். தைப்பூச விரதம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்காக இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விரத முறை. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா தைப்பூசம் பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று, அதாவது முருகனுக்கு உரிய நாளிலே வந்திருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. ஸோ தைப்பூசம் அப்படிங்கிறது முருகனுடைய அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடாக இருக்கக்கூடிய பழனி திருத்தலத்தை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பழனியில் பத்து நாட்கள் ரொம்ப ரொம்ப வெகு விமர்சையாக விழாவாகவே இது வந்து கொண்டாடுவாங்க.
அப்படிப்பட்ட இந்த ஒரு விழாவில் ஒரு சில விஷயங்களை பெண்கள் வந்து செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விஷயம் என்ன அப்படின்றத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே முருகனுக்கு விரதம் இருக்கக்கூடியவர்கள் இரண்டு விதமாக விரதங்களை எல்லாம் இருக்கிறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா மாலை அணிந்து விரதம் இருக்கக்கூடிய பழக்கம், மற்றொன்று காப்பு கட்டி விரதம் இருக்கக்கூடிய ஒரு பழக்கம். பொதுவாகவே ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய கந்த சஷ்டி விழாவின் பொழுதுதான் நிறைய பேர் காப்பு கட்டி விரதம் வந்து இருப்பாங்க. தைப்பூசம், பங்குனி உத்திரம் ஆகியவற்றுக்கெல்லாம் மாலை அணிந்து விரதம் இருக்குவது தான் வழக்கமான ஒன்று. எப்படி சபரிமலைக்கு மாலை அணிந்து நாற்பத்தெட்டு நாட்கள் அல்லது நாற்பத்தி ஒரு நாட்கள் விரதம் இருந்து வழிபாடுகள் செய்கிறாங்களோ அதே போலதாங்க பழனி முருகனுக்கும் மாலை அணிந்து விரதம் இருந்து தங்களுடைய ஊர்களில் இருந்து பாத யாத்திரையாக பழனிக்கு சென்று முருகனை வந்து வழிபாடு செய்வாங்க. இந்த முறையானது பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு முழுக்க முழுக்க பொருத்தமான ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பெண்களால் இது போலலாம் இருக்கவே முடியாது. தொடர்ந்து பெண்களால் நாற்பத்தி ஒரு நாட்களோ முப்பது நாட்களோ விரதம் இருப்பது அப்படிங்கிறது சாத்தியமில்லாத ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் இடையிலே மாதவிடாய் அப்படிங்கிறது வந்துடும். ஸோ அவங்களால தொடர்ந்து விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும். ஆனாலுமே முருகப்பெருமானுக்காக விரதம் இருக்கணும், மாலை அணிந்து பாத யாத்திரை செல்லணும் அப்படின்னு நிறைய பெண்கள் வந்து விருப்பப்படுவாங்க. ஸோ பெண் பக்தர்கள் முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாகவே வந்து இருக்கிறாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா பெ பெண்களை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமான் பல்வேறு விதமான அதிசயங்களை எல்லாம் நிகழ்த்திட்டு இருக்கிறாரு. அப்படிப்பட்ட பெண்கள் எப்படியெல்லாம் விரதம் இருக்கணும், அதுவும் இந்த மாதிரியான நாட்களில் என்னென்ன விஷயங்களை நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்றத தெரிஞ்சுக்கும் பொழுது தான் பல்வேறு விதமான பிரச்சனைகளானது தீர்க்கப்படுது. பொதுவாகவே பூஜைகளாக இருக்கட்டும், வழிபாடுகளாக இருக்கட்டும், ஒரு வீட்டில் செய்யக்கூடிய ஆட்களில் முக்கியமானவர்கள் அப்படின்னா பெண்களாக தான் இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட நீங்கள் ஒரு சில விஷயங்களை கரெக்டாக தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லது. முருக பக்தர்களாக இருக்கக்கூடிய பெண்கள் முருகப்பெருமானுக்காக நீங்கள் மாலை அணிவித்து விரதம் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா மாதவிடாய் முடிந்த ஐந்தாவது நாள்ல இருந்து நீங்கள் மாலை அணிந்து உங்களுடைய விரதத்தை வந்து ஆரம்பிக்கலாங்க. வழக்கம் போல விரதம் இருக்கக்கூடியவங்க காலையிலும் மாலையிலும் குளிச்சுட்டு கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்வது சிறப்பானது. ஒருவேளை மட்டும் உணவு எடுத்துக்கொண்டோ அல்லது பகலில் ஒருவேளை மட்டும் உணவுகளை தவிர்த்தோ விரதம் வந்து இருக்கலாம். ரெண்டுமே வந்து முடியாது எங்களால் அப்படின்றவங்க ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. மூன்று வேளையுமே நீங்கள் சைவ உணவுகளை சாப்பிட்டு கொண்டு கூட விரதத்தை வந்து இருக்கலாம்.
ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் பாத யாத்திரை போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கரெக்டாக மாதவிடாய் காலம் முடிந்த ஐந்தாவது நாளில் விரதத்தை வந்து துவங்கி எத்தனை நாட்கள் விரதம் இருக்க நினைக்கிறீங்களோ அத்தனை நாட்கள் விரதத்தை வந்து இருக்கலாம். உதாரணமாக இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பத்து நாட்கள் விரதம் இருந்து அதற்கு பிறகு பாத யாத்திரையை வந்து துவங்கலாம், தவறு கிடையாது. பாத யாத்திரை சென்று திரும்ப பத்து நாட்கள் ஆகும் அப்படிங்கிறதுனால மொத்தமாக இருபத்தி ஒரு நாட்கள் வந்து தடை இல்லாமல் உங்களுடைய விரதத்தை வந்து இருக்க முடியும். அதாவது பெண்களை பொறுத்த வரைக்கும் மாலை அணியாமலோ காப்பு கட்டாமலோ வீட்டிலே விரதம் இருக்க நினைக்கக்கூடியவங்களும் தாராளமாக வந்து விரதத்தை வந்து இருக்கலாங்க. எப்படி எங்கே விரதம் இருந்தாலுமே கூட பெண்களை பொறுத்த வரைக்கும் விரதத்திற்கு நடுவே மாதவிடாய் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்துடும். ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா விரதத்தை பாதியில் வந்து கைவிட வேண்டிய அவசியமே வந்து கிடையாது. மேலும் அந்த நாளில் அவங்க பூஜை அறைக்கு சென்று விளக்கேற்றி பூஜை செய்வதை மட்டும் தவிர்த்துட்டு விரதத்தை வந்து தாராளமாக வந்து கடைபிடிக்கலாம், தவறே கிடையாதுங்க. அதே போல் பூஜை அறைக்கு செல்லாமல் வெளியில இருந்தே கந்தசஷ்டி கவசத்தை எல்லாம் பாராயணம் செய்யலாம், ஒன்று ஒரு தவறுமே வந்து கிடையாது. தமிழ் கடவுள் என அறியப்படக்கூடிய முருகப்பெருமானுக்கு குறித்தான ரொம்பவே சிறப்பான ஒரு திருவிழாக்களில் ஒன்றுதான் தைப்பூச திருவிழா. அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடாக இருக்கக்கூடிய பழனியை பிரதானப்படுத்தி தான் இந்த விழாவானது கொண்டாடப்படுதுங்க. இந்த நாட்களில் விரதம் இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க தாராளமாக விரதம் இருந்து பழனி முருகனை வந்து தரிசனம் செய்யலாம். மேலும் இந்த ஆலயத்தில் முருகப்பெருமானுக்காக எடுக்கக்கூடிய காவடிகள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே தனித்துவமான தன்மைகளையும் சிறப்புகளையும் கொண்டது. பாத யாத்திரையாக செல்லக்கூடிய பக்தர்களுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே உடனுக்குடன் வந்து நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆண்டிக்கோலத்தில் காட்சி தரக்கூடிய முருகப்பெருமான் அனைவருக்குமே அனைத்து விதமான செல்வங்களையும் வளமான வாழ்க்கையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பல்வேறு விதமான அதிசயங்களை நம்மளுடைய கண் முன்னே அடிக்கடி நிகழ்த்தி கொடுக்கறதுனால தான் முருகனுக்கு பக்தர்களுடைய கூட்டமானது அதிகமாகவே இருக்கு. ஸோ வேண்டியதை வேண்டியபடி, நினைத்ததை நினைத்தபடி நடத்தி கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவர் தான் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்காக யாரெல்லாம் தைப்பூச நாளில் மாலை அணிவித்து விரதம் இருந்து வழிபாடுகள் செய்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. கூடவே யாருக்கெல்லாம் முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் வீடியோக்குள்ள இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு மந்திரம் போதுங்க எல்லா விஷயங்களையும் சரி செய்வதற்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் தைப்பூச விரதத்தை கடைபிடிக்கும் பொழுது இடைப்பட்ட காலத்தில் உங்களுக்கு உடல்நிலைகளில் மாற்றங்கள் ஏற்படுது, அதாவது மாதவிடாய் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக ஒருவேளை உணவோ அல்லது இருவேளை உணவுகளையோ அப்படின்னு நீங்கள் கட்டுப்படுத்திக்கவே கூடாது. இந்த நாட்களில் சாதாரணமாக இருப்பது போல உடல் ஆரோக்கியத்திற்கு மற்றும் தேவைக்கு ஏற்றவாறு உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்களில் உணவு உண்ணாமல் இருப்பதை முடிந்த அளவுக்கு வந்து தவிர்த்துக்கோங்க. நீங்கள் இந்த ஒரு தவறை வந்து செய்யவே கூடாது. ஏன்னா மாதவிடாய் நாட்களின் பொழுது பெண்களின் உடலானது ரொம்ப ரொம்ப பலவீனமாக இருக்கும். அதனால் விரத முறைகளையும் நம்ம இருக்கும் பொழுது இன்னுமே வந்து சீக்கிரமாக வந்து உடல்நிலை வந்து சோர்வடைய ஆரம்பிச்சிடும். இந்த ஒரு காரணத்திற்காக தான் உடல்நிலைகளை பொறுத்து தான் நம்மளுடைய விரத நாட்களை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ உங்களுடைய மாதவிடாய் காலம் முடிந்த ஐந்தாவது நாள்ல இருந்து மீண்டும் உங்களுடைய விரதத்தை வந்து தொடங்கிக்கலாம். பெண்கள் என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் தைப்பூச நாளில் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும் அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினந்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கோம். இது வரைக்குமே நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் படிச்சிருக்கு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இன்னும் நிறைய விஷயங்கள் தைப்பூசை பற்றி தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோ பதிவுகளில் வந்து கொடுக்க இருக்குங்க. ஸோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.